கேரளாவில் கலமச்சேரி மற்றும் எர்ணாகுளம் ஆகிய பகுதிகளில் சிறிய கடை முதல் பெரிய நகைக்கடை வரை நகைகள் திருடு போவதாக அடிக்கடி புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. குறிப்பாக உயர்தர நகைகளை குறிவைத்து திருடிச் செல்வதாக அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் புகாரை அடிப்படையாக வைத்து கலமச்சேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்த போது 3 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் குடும்பம் போல வந்து நகைகளை திருடுவது அதில் பதிவாகியுள்ளது. இதுகுறித்து நகைக்கடை ஊழியர்களிடம் விசாரணை நடத்திய போது வட இந்தியாவிலிருந்து சுற்றுலாவிற்காக வந்ததாகவும் உயர்தர தங்க நகைகளை வாங்க விருப்பமுள்ளதைப் போன்று காட்டிக்கொண்டதாகவும் தெரிவித்தனர். அடிக்கடி தங்கம் வாங்கும் வகையில் பார்ப்பதற்கு மதிக்கும் பொருளாதார நிலை கொண்டவர்களைப் போன்று தங்கள் கண்முன்னே பேசிக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனை நம்பி பல டிசைன்களை காட்டியதாகவும் நகைகளை வாங்குவது போல போலியாக நடித்து கவனத்தை திசை திருப்பி விலையுயர்ந்த நகைகளை திருடிச் சென்றதாகவும் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக ஒவ்வொரு நாள் இறுதியும் நகைக்கடைகளில் நகைகளை கணக்கு பார்க்கும் போது நகை திருடு போனது தெரிய வந்ததாக நகைக்கடை உரிமையாளர்கள் கூறியுள்ளனர். இதனையடுத்து நகைகளை கொள்ளையடிக்கும் விதம் குறித்து காவல்துறையின் வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர்ந்தபோது அதன் அடிப்படையில் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த கும்பல் கேரளாவில் இதே போன்று திருட்டுச் சம்பவங்களை அரங்கேற்றியது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு மகாராஷ்டிராவைச் சேர்ந்த அஸ்வின் விஜய் சோலங்கி மற்றும் தோஸ்தானா சுராஜ் கச்சவே, சித்ரா கிஷோர் சாலுங்கி, ஜெயா சச்சின் பட்குஜார் ஆகிய 3 பெண்கள் என 4 பேரை கைது செய்தனர். இவர்களிடமிருந்து 66,000 ரூபாய் பணம் மற்றும் 1,85,000 ரூபாய் மதிப்புடைய நகை ஒன்றை விற்பனை செய்த இடத்திலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சிக்கிய நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டதில் மகாராஷ்டிராவில் குடும்ப திருடர்கள் என்று அழைக்கும் வகையில் குடும்பமாக சென்று பல திருட்டுச் சம்பவங்களை நிகழ்த்தியது தெரிய வந்துள்ளது. இவர்களது பெயரில் மகாராஷ்டிரா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. கடந்த 2 மாதத்திற்கு முன்பாகத்தான் அஸ்வின் விஜய் திருட்டு வழக்கில் தண்டனை பெற்று வெளிவந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. மகாராஷ்டிராவிலிருந்து விமானம் மூலம் கேரளாவிற்கு வந்தடைந்து சுற்றுலா செல்லும் பயணிகளைப் போல டிப்டாப்பாக வலம் வருவார்கள் என தெரிவித்துள்ளனர். திருடப்போகும் நகைக்கடைகளில் இருந்து 40 முதல் 50 கிலோமீட்டர் தூரம் தள்ளியே விடுதியில் தங்கியிருந்து நகைகளை திருடிச் செல்வதும் தெரிய வந்துள்ளது. போலீசார் உடனடியாக கண்டுபிடிக்க கூடாது என்பதற்காக நகைகளை நோட்டமிட்டு அதன் பின் அந்த நகைக்கடைகளிலிருந்து தொலைதூரம் சென்று தங்குவதாகவும் தெரிவித்துள்ளனர். திருட்டுச் சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு மீண்டும் சொந்த ஊருக்கு செல்லும் அனைத்தையும் 24 மணி நேரத்திற்குள்ளாக செய்து முடிக்கும் வகையில் ஸ்கெட்ச் போட்டுதான் திருடுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். 3 பெண்களோடு குடும்பமாக வருவதால் நகைக்கடைகளில் சந்தேகம் வராது என்பதால் குடும்பமாகச் சென்று திருடுவதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளனர். மேலும் திருடும் நகைகளை வைத்து சொந்த ஊரில் சொகுசு வாழ்க்கை வாழ்வதாகவும் பணம் தீரும் நேரத்தில் மீண்டும் திட்டமிட்டு திருடுவதாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நால்வரும் கேரளாவில் வேறு எந்தெந்த நகைக்கடைகளில் கொள்ளையடித்துள்ளனர் என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணை முடிந்த பிறகு 4 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.